கிறிஸ்து இயேசுவில் அருமையான சகோதரர் சகோதரிகளே, கபிரியேல் வானதூதர் மரியாவிடம் வந்து, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று சொல்லி, தூய ஆவியார் உம் மீது நிழல் இடுவார், எனவே உமக்கு ஒரு மகன் பிறப்பார், அந்த மகனுக்கு இயேசு என்று பெயரிடுவீர், இயேசு என்றால் மீட்பர் என்று பொருள் என்று சொல்வார். ஆகவே இயேசு பிறப்பதற்கு முன்பே, புனித கன்னிமரியாவின் வயிற்றிலே கருவாகும் முன்பே அவர் மீட்பர் என்பதை கடவுள் நமக்கு உணர்த்தினார். நம்முடைய கடவுள் எப்போதுமே மீட்கும் கடவுளாக இருக்கின்றார். இன்றைய திருப்பலி முன்னுரையிலே வாசிக்க கேட்டோம். கடவுள் பழைய ஏற்பாட்டில் மக்களை விடுவித்தார், பல வகையான அடிமைத்தனங்களிலிருந்து விடுவித்தார் என்று பார்க்கின்றோம். என்று வாசிக்கப்பட்ட வாசகங்களிலும் அந்த கருத்தையே நாம் பார்க்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டில் 400 ஆண்டுகள் அடிமைகளாக இருந்தார்கள். பார்வோன் மன்னனுடைய கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் அவர்கள் ஏராளமான துன்பத்துக்கும் துயரத்திற்கும் வேதனைகளுக்கும் பாடுகளுக்கும் ஆளானார்கள். ஆகவே அவர்கள் கடவுளை நோக்கி அழுகிறார்கள், மன்றாடுகிறார்கள், புலம்புகிறார்கள். மோசேயிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மக்களின் அழுகுரலை நான் கேட்டேன், அவர்களுக்கு நீ சென்று விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆகவே மோசே அங்கே செல்வார். அதன் பிறகு பல்வேறு புதுமைகளை எல்லாம் செய்து கடைசியாக இஸ்ரேல் மக்களை, எபிரேய மக்களை அங்கிருந்து அவர் விடுவித்து 400 ஆண்டு அடிமைத்தனத்திற்கு முடிவு கட்டி அவர்களை அழைத்து கொண்டு வருகின்றார். ஆகவே நம்முடைய கடவுள் பழைய ஏற்பாட்டிலிருந்து விடுதலை அளிக்கும் கடவுளாக இருக்கின்றார். இன்னும் அதற்கு முன்பாகவே பார்த்தோம் என்றால், ஆதாம் ஏவாள் பாவம் செய்தபோது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்?
நீங்கள் பாவத்திற்கு அடிமையாகிவிட்டீர்கள், சாவுக்கும் அடிமையாகிவிட்டீர்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த பரிசுத்தமும் பாக்கியமுமான அந்தஸ்தை இழந்து போனீர்கள். ஆகவே நீங்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சாடினார். இருந்தாலும் தன் மக்கள் மீது இரக்கம் கொண்டு என்ன சொல்லுகிறார்? நான் உங்களுக்கு ஒரு மீட்பரை அனுப்புவேன். ஆக ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போதே மீட்பரை அனுப்புவதாக கடவுள் வாக்களித்தார். அதை மக்கள் மிக தெளிவாக எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையான போது நம் கடவுள் மீட்பளிக்கும் கடவுள் என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதன் பிறகு இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் எசாயா 12ஆம் அதிகாரத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். கடவுள் நம் மீட்பர் என்பது வாசிக்கப்பட்டது. கடவுளே நம்மை நம்முடைய பாவங்களில் இருந்தெல்லாம் மீட்கின்றார், விடுதலை கொடுக்கின்றார், வாழ்வு கொடுக்கின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆக இவ்வாறு நம்முடைய கடவுள் விடுதலை அளிக்கின்றவர் என்பதை நாம் பழைய ஏற்பாட்டு நூல்களில் மீண்டும் மீண்டும் காண்கிறோம். மேலும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டுமென்றால், இன்று சாதாரணமாக மற்ற பங்குகளில் வாசிக்கப்படுகின்ற அந்த எசாயா 38ஆம் அதிகாரத்தை நாம் பார்த்தோம் என்றால், அதிலே எசேக்கியா அரசனுக்கு தண்டனை உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் வாழ்வு முடிய போகிறது, இறப்பை காண்பான் என்று சொல்லுகிறார். அதை இறைவாக்கினர் எசாயா என்று சொல்கிறார். அவர் சொன்னபோது அரசன் மிகுந்த வேதனைப்படுகின்றான், அழுது புலம்புகின்றான். நான் கடவுளுடைய முன்பாக குற்றத்திற்கு ஆளானவன் தான், இருந்தாலும் அவருடைய நீதி நெறிமுறைகள் படி நான் வாழ்ந்திருக்கின்றேன், நல்ல நடத்தை உள்ளவனாக இருந்திருக்கிறேன், மாசின்மையை விரும்பி இருக்கிறேன். எனக்கு ஏன் இந்த தண்டனை, எனக்கு ஏன் இந்த நோய், அவனுக்கு பிளவை என்ற ஒரு நோய் இருந்தது என்று சொல்லி அவன் சுவட்டில் முட்டிக்கொண்டு அழுகின்றான். இறைவன் இறைவாக்கினரை கூப்பிட்டு சொல்கிறார், நீ போய் எசேக்கியாவிடம் சொல், கடவுள் உன் கண்ணீரை கண்டார், உன் வேதனைகளை புரிந்து கொண்டார். அவர் பழிவாங்கும் கடவுள் அல்ல, இரக்கமுள்ள கடவுளாக இருப்பதால் உன்னுடைய வாழ்நாளை நான் இன்னும் 15 ஆண்டுகளுக்கு அதிகரிக்கிறேன்.
பாருங்கள், ஒரு மனிதன் மனம் மாறும்போது இயேசுவே ஆண்டவர், இயேசுவே மீட்பர், இயேசுவே கடவுள், இயேசுவே அனைத்துலக அரசர் என்பதை ஏற்றுக்கொள்கின்ற போது கடவுள் அவனுடைய வாழ்நாளை நீட்டிக்கிறார் பழைய ஏற்பாட்டிலேயே என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இவ்வாறு கடவுள் பழைய ஏற்பாட்டிலே பல்வேறு இடங்களிலே அவர் மீட்கும் கடவுளாக, மீட்பளிப்பவராக இருக்கின்றார். நற்செய்தி வாசகத்தை நாம் இன்று யோவான் நற்செய்தியிலிருந்து வாசிக்க கேட்டோம். அதிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், பாலைவனத்தில் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும், அப்போது உங்களுக்கு நிலை வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். ஆக பாலைவனத்தில் இந்த மக்கள் 40 ஆண்டுகள் பயணம் செய்து வந்தபோது அவர்கள் கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். கடவுள் எங்களுக்கு உணவு தரவில்லை என்று சாடினார்கள் மோசேயிடம். மோசே அவர்களுக்காக கடவுளிடம் பரிந்து பேசி வானத்திலிருந்து மன்னா பொழியச் செய்தார். அதன் பிறகு எங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்று சொல்லி புலம்பினார்கள், முறையிட்டார்கள். அவர் பாறையை தட்டி தண்ணீர் வரச் செய்து கொடுத்தார். அதை குடித்து மகிழ்ந்தார்கள். அதன் பிறகு எங்களுக்கு உண்பதற்கு இறைச்சி இல்லை, நாங்கள் எகிப்து நாட்டிலே அடிமைகளாக இருந்தாலும் இறைச்சி நிறைந்த பாத்திரங்கள் அண்டை அமர்ந்து நிறைவாக உணவு உண்டோம். இந்த பாலைவனத்தில் இந்த உணவு தானா எங்களுக்கு, இந்த ஒரே உணவு தானா, இந்த மன்னாதானா என்று அவர்கள் புலம்புகின்றார்கள். அவர் கடவுளிடம் பேசுகிறார். கடவுள் அவர்களுக்கு காடைகளை மிக தாழ்வாக பறந்து வரச் செய்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர்கள் மாலை வேளையிலே அந்த காடைகளை வேண்டிய மட்டும் பிடித்து அதை சமைத்து அவர்கள் நன்றாக உண்டார்கள் என்று பார்க்கின்றோம். எனவே நம் கடவுள் அந்த மக்களுடைய அந்த தேவைகளை பூர்த்தி செய்தாலும் அவர்களை பற்றி பழைய ஏற்பாடு சொல்வது, இந்த மக்கள் வணங்காத கழுத்து உடைய மக்கள். கழுத்து வணங்குதல் என்றால் என்ன? இறைவன் முன்னால் பணிவாக இருத்தல், தாழ்ச்சியோடு இருத்தல், அவருடைய கட்டளைகளை ஏற்று நியமங்களை கேட்டு அதன்படி தங்கள் வாழ்வை திருத்தி அமைத்துக் கொள்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்களாக அந்த மக்கள் இருந்திருக்க வேண்டும், ஆனால் இருக்கவில்லை. ஆகவே கடவுள் அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம், கொள்ளிவாய் பாம்புகளை அவர்கள் நடுவே கடவுள் அனுப்புகிறார். அந்த பாம்பு கடியுண்டால் அவர்கள் இறந்து போவார்கள் என்பது அவர்களுக்கும் தெரியும். ஆகவே மீண்டும் வந்து மோசேயிடம் புலம்புகிறார்கள், ஐயோ, நாங்கள் கடவுளுக்கு எதிராக குற்றம் செய்து விட்டோம், முணுமுணுத்து விட்டோம், எதிர்த்து பேசிவிட்டோம், பாவம் செய்து விட்டோம். ஆகவே எங்களுக்காக கடவுளிடம் பரிந்து பேசும், எங்களுக்கு உயிரை காத்தருளும் என்று கேட்கின்றார்கள். மோசேயும் கடவுளிடம் கேட்கின்றார். அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் சொல்லுகிறார், வெண்கலத்தால் செய்த ஒரு பாம்பை ஒரு கம்பின் மீது நீ உயர்த்தி வை. யாரெல்லாம் வந்து அந்த வெண்கல பாம்பை பார்த்து ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் எல்லாருக்கும் நோயிலிருந்து இறப்பிலிருந்து நான் விடுதலை என்று சொல்லுகின்றார். அவ்வாறே அந்த மக்கள் இறப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள் என்று பார்க்கின்றோம். எனவே இதைத்தான் புதிய ஏற்பாட்டிலே நற்செய்தியிலே யோவான் குறிப்பிட்டு சொல்லுகிறார். பாலைவனத்தில் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். மானிட மகன் என்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் உயர்த்தப்பட வேண்டும். அவர் இவ்வுலக வாழ்வின் போதே தாம் செய்த பல்வேறு புதுமைகள் வழியாக தாமே மீட்பர் என்பதை மக்களுக்கு உணர்த்தி இருந்தார். அவருடைய போதனைகள் வழியாக மட்டுமல்ல, அவர் செய்த புதுமைகள் வழியாக பார்வையற்றவருக்கு அவர் பார்வையை திரும்ப கொடுத்து அந்த பார்வையை மீட்டு கொடுத்தவராக இருந்தார். உடல் நோய் துன்பத்தால் பாடுபட்ட மக்களுக்கு அந்த நோயை போக்கி மீண்டும் உடல் நலத்தை மீட்டு கொடுத்தார். பாவத்திலே வாடிய மக்களுக்கு, மதலேன் மரியா போன்றவர்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து பாவ நிலையிலிருந்து மீட்டு கொண்டார். ஆக கடவுள் இவ்வாறு மீட்கும் கடவுளாகவே நம் ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் எதெல்லாம் முன் அடையாளமாக இருந்ததோ அவையெல்லாம் நம் ஆண்டவர் இயேசுவிலே மிக நிறைவான முறையிலே முழுமையாக நிறைவேற்றப்படுகின்றன என்று பார்க்கின்றோம். இதன் உச்சக்கட்டமாகத்தான் நம் ஆண்டவர் இயேசு சிலுவையில் நமக்காக இறக்கின்றார். ஆக நம் ஆண்டவர் இயேசு பிறந்ததால் நமக்கு மீட்பு வந்து விடவில்லை.
அவர் உயிர்த்ததால் தான் நமக்கு மீட்பு கிடைத்தது. பவுலடியார் சொல்வது போல, கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்றால், அவர் உயிர்த்தெழவில்லை என்றால் நம்முடைய நம்பிக்கை வீணிலும் வீணானது என்று சொல்லுகிறார். ஆகவே நமக்கு வாழ்வு கொடுப்பது கிறிஸ்துவில் நாம் கொண்டுள்ள நம்பிக்கைதான். ஒளியை விரும்புபவர்கள் இயேசுவிடம் வருகிறார்கள். அதான் நற்செய்தியிலே வாசித்தோம். இருளை நேசிப்பவர்கள் ஒளியிடம் வருவதில்லை, இருளையே தேடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பாவத்தில் இருக்கின்றார்கள், பாவச் செயல்களை செய்கிறார்கள், தொடர்ந்து அந்த பாவ நிலையிலேயே இருக்க விரும்புகிறார்கள். எனவே நாம் இன்று திருவிழாவை கொண்டாடுவதற்காக தயாரிப்பு செய்கிறோம் என்றால் நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நான் என் பழைய வாழ்வை விட்டுவிட்டு, பாவ வாழ்வை விட்டுவிட்டு, தவறான பாதைகளையெல்லாம் நீக்கிவிட்டு என் ஆண்டவர் இயேசுவை நெருங்கி வருவேனா? இன்று வாசிக்கப்பட வேண்டிய சாதாரணமான வார நாள் வாசகத்திலே, நற்செய்தியிலே நம் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். திருப்பாடல்கள் சொல்லும், நம் ஆண்டவர் சினம் கொள்ள தாமதிப்பவர். ஆகவே ஆண்டவர் நமக்கு கோபப்படுவதில்லை, நம்மை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைப்பதில்லை, நாம் வாழ்வு பெற வேண்டும் என்றே விரும்புகிறார். யோவான் நற்செய்தியிலே சொல்லுவார் 10ஆம் அதிகாரத்திலே, என் ஆடுகள் உயிர் பெறும் பொருட்டு நான் வந்தேன், அந்த ஆடுகள் வாழ்வை பெற வேண்டும், நிலை வாழ்வை பெற வேண்டும், அந்த ஆடுகள் நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார் ஆண்டவர் இயேசு. எனவே நம் ஆண்டவர் இயேசு நமக்கு மீட்பராக இருக்கின்றார். மனிதன் பாவத்தின் காரணமாக ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்டான். எகிப்திலே அடிமைகளாக இருந்தபோது அவர்களுக்கு கடவுள் விடுதலை கொடுத்தார். அந்த விடுதலை முன்னடையாளமாக அமைந்தது. அந்த விடுதலை நிகழ்விலே அவர்கள் பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றார்கள். தங்களுடைய அடிமை வாழ்விலிருந்து உரிமை வாழ்வுக்காக அவர்கள் கானான் தேசத்திற்கு வந்து சேர்வார்கள். கடவுள் செங்கடல் வழியாக அவர்களை வழி நடத்தி வந்தார். இவ்வாறு பார்க்கின்ற போது புதிய ஏற்பாட்டிலே நம் ஆண்டவர் இயேசுவும் நமக்கு என்ன செய்கிறார்? அவர் சாத்தானின் பிடியிலிருந்து, பார்வோனின் பிடியிலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட்டது போல சாவத்தின் அந்த சாத்தானின் பிடியிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கின்றார்.
அடிமைத்தனத்திலிருந்து பழைய ஏற்பாட்டிலே மக்கள் விடுதலை பெற்றது போல நம் ஆண்டவர் இயேசு நம்மை பாவங்களில் இருந்தெல்லாம் மீட்பவராக இருக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே அந்த மக்களை கானான் தேசத்திற்கு மோசே அழைத்து சென்றது போல நம் ஆண்டவர் இயேசு நம் அனைவரையும் விண்ணகத்திற்கு அழைத்து சென்று நிறை வாழ்வு கொடுப்பவராக, விண்ணகத்திலே நமக்கு ஒரு இடம் ஏற்பாடு செய்பவராக இருக்கின்றார். ஆகவே அன்பு மக்களே, நம் ஆண்டவர் இயேசுவின் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கை உறுதிப்பட வேண்டும். அந்த நம்பிக்கை நிச்சயமாக நாளுக்கு நாள் வளர வேண்டும், அதிகரிக்க வேண்டும் என்பதை நாம் நினைவிலே கொள்வோம். இயேசுவிடம் நம்பிக்கை கொள்வோர் வாழ்வு பெறுகின்றனர். அந்த நம்பிக்கை இல்லாதவர்களே வாழ்வை இழந்து விடுவார்கள். திருச்சபையின் போதனை என்ன? கிறிஸ்து ஒருவரே மீட்பர். 7-8 மீட்பர்லாம் கிடையாது. கிறிஸ்து ஒருவரே நம்மை பொறுத்தவரை நமக்கு ஆண்டவராக மீட்பராக இருக்கின்றார். இதை புனித தோமா தம்முடைய நம்பிக்கை அறிக்கையிலே வெளிப்படுத்தினார். என் ஆண்டவரே, என் கடவுளே என்று அவர் தம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிட்டார். எனவே நாமும் இயேசுவே நம் மீட்பர் என்பதை அறிக்கையிட்டு வாழ்வோம். வாயினால் இயேசுவே என் மீட்பர் என்று சொல்வது போதாது. ஆண்டவர் சொல்றாரா இல்லையா? நீங்க ஒரு நாள் மோட்சத்துக்கு வருவீங்க, மோட்சத்தின் கதவை தட்டுவீங்க, நான் திறந்து பார்ப்பேன், உங்களுக்கு தகுதி இல்லை, நீங்கள் நரகத்துக்கு போங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் சொல்லுவீங்க, ஆண்டவரே ஆண்டவரே, நாங்கள் உன் பெயரால் வல்ல செயல்கள் செய்யவில்லையா, உங்கள் பெயரால் அதை செய்யவில்லையா, இதை செய்யவில்லையா என்று சொல்வீர்கள். அப்போது ஆண்டவர் சொல்லுவார், நெறிகட்டவர்களே, என்னை விட்டு நீங்கள் அகன்று போங்கள், உங்களுக்கு இடமில்லை. சாத்தானுக்கும் அதன் தோழர்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இடத்திற்கே நீங்கள் செல்லுங்கள் என்று விரட்டி விடுவார் என்று பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்வது போதாது. தவறாமல் திருப்பலிகளுக்கு வருவது போதாது. பாவசங்கீர்த்தனம் செய்துவிட்டு நான் இயேசு என்னை மீட்க வேண்டும் என்று கேட்பது பத்தாது. வாழ்வு என்பது, கிறிஸ்தவ வாழ்வு என்பது, நம்பிக்கை வாழ்வு என்பது நம்மை மாற்றத்திற்கு அழைத்து செல்லும் வாழ்வாக இருக்க வேண்டும். நாம் மாறுகிறோமா?
நாம் எல்லாரும் எப்படி இருக்கின்றோம்? பழைய குருடி கதவை திறடி என்பது போல இன்று இந்த திருவிழாவிற்கு எந்த நிலையிலே வந்திருக்கிறோமோ அதுபோலவே திருவிழா முடியும் போதும் நாம் இருக்கின்றோம். அப்படி இருந்தோம் என்றால் இந்த 10 நாள் கொண்டாட்டம் என்ன பயனை தருகிறது? எவ்வளோ பேர் திருப்பலி எழுதி ஒப்பு கொடுக்கிறோம் என்று ஒரு பூசி எழுதிட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சா? கடவுள் நமக்கு நிலை வாழ்வை கொடுத்து விடுவாரா? கடவுள் நம்மை எல்லா தீமைகளிலிருந்து நம்முடைய கஷ்டங்களிலிருந்து நம்மை மீட்டுக் கொள்வாரா என்று நாம் சிந்திக்க வேண்டும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை மீட்டருளும் என்று ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்றோம். ஆக நாம் மீட்கப்பட்ட மக்களாக வாழ வேண்டும். நம்முடைய வாழ்விலே நாம் நமக்குரிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அது வழிபாட்டு கடமைகளை செய்ய வேண்டும். விவிலியம் வாசிக்கும் பழக்கத்தை அதிகமாக உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் ஏழைகளுக்கு, இல்லாதவருக்கு பகிர்ந்து கொடுக்கும் தன்மை உடையவராக மாற வேண்டும். கடவுளை அன்பு செய்கிறவர் ஏழைகளுக்கு அன்பு செய்கிறார். பவுலடியார் சொல்வது போல, கண்ணால் காண முடியாத கடவுளை நீ அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் நீ பொய்யனாவாய். முதலில் கண்ணால் காணக்கூடிய உன் சகோதரனை, உன் சகோதரியை அன்பு செய் என்று சொல்லுகிறார். எனவே நாம் அத்தகைய ஒரு வாழ்வை வாழ்வதற்கு, மனம் மாறிய வாழ்வு என்பதை வாழ்ந்து காட்டுவதற்கு கடவுளின் அருளும் ஆசீரும் நமக்கு நிறைவாய் கிடைக்க வேண்டும் என்று இத்திருப்பலியில் தொடர்ந்து நாம் வேண்டிக் கொள்வோம்.